வணக்கம். AATHIK KADAVUL YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோவை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தாக்கா, இன்றைக்கி தர்பை புல்லை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தர்பை புல் நமது வாழ்க்கையில் எந்த அளவில் பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் இப்போது பார்ப்போம். அதாவது பிரம்மனின் ஆயுதமே தர்பை புல் தான் சொல்லுவாங்க. பிரம்மன் தர்பை புல்லை வந்து ஆயுதமாக உபயோகப்படுத்தினதா புராணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த தர்பை புல்லை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலையும் பயன்படுத்துவோம். ஐயர் இதை தான் தர்பையில் நமக்கு மோதிரம் செஞ்சு விரலில் மாட்டி விடுவார். அதுக்கப்புறம்தான் அவர் மந்திரங்களையே ஜபிக்க ஆரம்பிப்பார். இந்த தர்பை புல்லில் செய்யப்படுற மோதிரத்துக்கு பவித்திரம் என்று பெயர். இந்த பவித்திரத்தை அணிஞ்சிட்டு தான் நம்ம எல்லா சுபகாரியங்களும் சரி, ஈம கர்ம காரியங்களும் சரி செய்வோம். இந்த தர்பையை பொறுத்த வரைக்கும் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கெட்ட காரியங்களுக்கு ஒரு தர்பையை மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். அதே நல்ல காரியங்களுக்கு இரண்டு தர்பையை பயன்படுத்துவார்கள். அதுவே நமது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற போது பார்த்திங்கன்னா மூன்று தர்பையை பயன்படுத்துவாங்க. அதாவது கெட்ட காரியங்களுக்கு ஒரு தர்பையையும், நல்ல சுபகாரியங்களுக்கு இரண்டு தர்பையையும், நமது பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கின்ற பொழுது மூன்று தர்பை புற்களையும் பயன்படுத்துவார்கள். அதில் பார்த்திங்கனாக்கா நுனி இருக்கின்ற தர்பை புல்லை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. நுனி இல்லாத தர்பை புல்லை பயன்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் நமது முன்னோர்கள் அந்த காலத்தில் தர்பை புல்லில் நுனி இருப்பதை புல்லில் தான் மோதிரம் செஞ்சு விரலில் போடுவாங்க. ஒரு நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் எந்த மாதிரியான காரியங்கள் செய்தாலும் நுனி இருக்கின்ற தர்பையால் மோதிரம் செய்வார்கள். அந்த மோதிரத்திற்கு பெயர் பவித்ரம் என்று சொல்லுவார்கள். அந்த தர்பை புல்லை முறுக்கி அதிலே ஒரு மோதிரம் போன்று செய்து நமது விரலிலே மாட்டி நமது பூஜையை தொடங்குவார்கள். அதை அந்த மோதிரத்திற்கு பெயர் பவித்ரம். அப்படி அந்த நுனி இருக்கின்ற தர்பையில் பவித்திரம் செய்துவிட்டு அந்த நுனிகள் இல்லாத அந்த தர்பை புல்லில் பாய் நெய்வார்கள். அதாவது இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னாக்கா கோரை பாய்கள், அதை கோரை புல்லில் நெய்த பாய்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பிளாஸ்டிக் பாய்கள் போன்றவை தான் நம்ம கண்ணில் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் நமது முன்னோர்கள் இந்த தர்பை புல்லில் பாய் நெய்து பயன்படுத்தி வந்தார்கள். அந்த தர்பை புல்லில் பாய் நெய் நெய்து அந்த பாயை எதற்காக பயன்படுத்தி வந்தார்கள் என்றால், சுபகாரியங்களில் அந்த பாயை விரிப்பாக பயன்படுத்தி அதன் மீது அமர்ந்து கொண்டு தான் சுபகாரியங்களை செய்து வந்தார்கள். இன்றைக்கி வந்து தர்பையில் பாய் இருக்குதா என்னங்கிறது எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். எங்கே கிடைக்குதுங்கிற தகவலையும் சொல்கிறேன். ஆனால் இது வரைக்கும் அப்படி நான் கேள்விப்பட்டதில்லை. இன்றைக்கி வரதெல்லாம் கோரை பாய்கள் மட்டும்தான் வந்துட்டுருக்குது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் இந்த தர்பை புல்லுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த தர்பையை வந்து பார்த்திங்கனாக்கா சுபகாரியங்களில் நம்ம கடவுளுக்கு படைக்கின்ற இந்த நெய்வேத்தியம் இருக்குது இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியங்களில் இந்த தர்பையை வந்து அந்த நம்ம வைக்கிற சக்கரை பொங்கல்லையோ அல்லது வேறு ஏதாவது பதார்த்தங்கள்லையோ சரி, ஒரு தர்பையை வைப்பார்கள். நீங்கள் கவனித்து பாருங்கள், அதில் மீது ஒரு தர்பையை வைப்பார்கள். அதே போன்று கல கடவுளுக்கு நாம் வைக்கின்ற நீர் ஒரு சொம்பில் இல்லைனாக்கா நமக்கு எது கைக்கு இருக்குதோ சின்னதாக இருக்குதோ அதில் கடவுளுக்கு ஒரு நீர் வைப்போம். அந்த நீரில் ஒரு தர்பையை போட்டு வைப்பார்கள். அந்த நீரில் தர்பையை போட்டால் எப்பேற்பட்ட தோஷங்களும் விலகிவிடும். அந்த நைவேத்தியங்களில் தர்பையை வைக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட தோஷங்களும் அங்கு நிவர்த்தி அடைந்துவிடும் என்பதுதான் அந்த முன்னோர்கள் நமக்கு காட்டிவிட்டு சென்ற வழி. அப்படி நம் வாழ்வில் மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்ற இந்த தர்பையில் பாய் செய்து அதில் அமர்ந்து கடவுள் பிரார்த்தனையை மேற்கொண்டு நமது கோரிக்கைகளை வைத்தால் நிச்சயம் கடவுள் நம் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பார் என்று நமது முன்னோர்கள் நம்பினார்கள். அதனால்தான் அவர்கள் நுனியில்லாத தர்பை புற்களில் பாயை நெய்து அது பூஜைக்கு அமர்வதற்கு பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். இது வெகு காலமாக வழக்கத்தில் இருந்து கொண் இருந்து வந்த ஒன்றுதான். ஆனால் நாளடைவில் தர்பை பாய்கள் மறைந்து கோரை பாய்கள் வந்துவிட்டது. நவீன யுகத்தில் பிளாஸ்டிக் பாய்களும் வந்துவிட்டன. ஆகவே நிச்சயம் இந்த தர்பையை பற்றிய இந்த விஷயங்களை எதற்காக நாம் பேசுகிறோம் என்றால், நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற பொழுது, நல்லா கேட்டுக்குங்க, நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற பொழுது சிலர் வீட்டிலேயே கொடுப்பார்கள், சிலர் கோவிலிலே சென்று கொடுப்பார்கள், சிலர் ஐயரை வைத்து கொடுப்பார்கள். நீங்கள் எப்படி எந்த விதத்தில் தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அந்த தர்ப்பணம் கொடுக்கின்ற பொழுது தர்ப்பையால் செய்யப்பட்ட அந்த பவித்திரம் என்கின்ற அந்த மோதிரத்தை அணிந்து கொண்டு எள்ளு தண்ணீரை கொடுங்கள். அந்த எள்ளு தண்ணீர் என்பது ஒரு கைப்பிடி அளவு எள்ளு தண்ணீர் கொடுப்பது என்பது மிக முக்கியமானது. நமது முன்னோர்களுக்கு நாம் திதி கொடுப்பதிலே மிகவும் முக்கியமானது அந்த எள்ளு தண்ணீர் தான். ஏனென்றால் ஒரு எள் என்பது நமது முன்னோர்களுக்கு ஒரு நாள் உணவு என்பதாக கருதப்படுகிறது. ஆக நீங்கள் ஒரு கையளவுக்கு எள்ளை எடுத்து நீர் விட்டு தர்ப்பணம் கொடுக்கிறீர்கள் என்றால் ஒரு வருடங்களுக்கு அவர்களுக்கு உணவு கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு வந்து அப்படி ஒரு நம்பிக்கையை முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். முன்னோர்கள் எதை செய்தாலும் நிச்சயம் அதிலே ஒரு நல்ல விஷயங்கள் கலந்திருக்கும். ஆக நீங்கள் தர்ப்பணங்கள் கொடுக்கின்ற பொழுது மறக்காமல் எள்ளு தண்ணீரையும் இந்த தர்பை புல்லால் செய்யப்பட்ட மோதிரத்தையும் அணிந்து கொடுங்கள். நன்றி, வணக்கம்.